ஏன்ப்பா உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துகிட்டே இருக்கு, எப்போ பார்த்தாலும் உங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை கேட்டுகிட்டே இருக்குதுன்னு யாரா கேட்டிங்கன்னு வச்சுக்கங்களேன், என் மனைவியை கண்டா எனக்கு பிடிக்கவே மாட்டேதுங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவார். உடனே என் புருஷனை பார்த்தாலே அவர் பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு சுத்தமாக பிடிக்கவே மாட்டேதுங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. இன்னைக்கு ரெண்டு பேருக்குள்ள ஆர்கியூமெண்ட் என்னென்னா, நீ பெரியவனா இல்லை நான் பெரியவனான்ற அந்த ஆர்கியூமெண்ட்டு தான் இன்றைக்கி நிறைய போய் கொண்டிருக்கு. ஆனால் இன்றைக்கி நிறைய பேர் உண்மையான அன்பை மனைவி கிட்ட காட்ட மாட்டாங்க, வெளியே காட்டுவாங்க நிறைய பேர்கிட்ட. ஆனால் உண்மையான அன்பு கணவன்கிட்டையும் மனைவி கிட்டையும் காட்டவே மாட்டாங்க. அதனால் பாருங்க எவ்வளோ ஏற்றத்தாழ்வு பார்த்தீங்கன்னா, இந்த உண்மையான அன்பு இருந்ததுன்னா வேதம் அப்படிதான் சொல்லுது, அன்பு சகலத்தையும் மூடுமா, சகலத்தையும் மூடுமா. என்ன பண்ணாலும் அந்த அன்பு இருந்ததுன்னா சகலத்தையும் மூடும் பைபிள் சொல்லுது. இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்தோத்திரங்க. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். அது என்னன்னா, இந்த உண்மையான அன்பை நான் சொல்கிறேன் பாருங்க. எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு சொல்லப்படுகிறது, தேவ பயத்தோடு ஒருவரை ஒருவர் கீழ்ப்படிந்திருங்கள். தேவ பயத்தோடு ஒருவரை ஒருவர் கீழ்ப்படிந்திருங்கள் பைபிள் சொல்லுது. இங்க நான் பெரியவன் இங்க சொல்லவே இல்லை, நான் பெரியவன் சொல்ல, ஒருவரை ஒருவர் அப்படின்னா ஒருவரை ஒருவர் கீழ்ப்படிந்திருங்கள் பைபிள் சொல்லுது. ஆண்டவர் சொன்னாரு, ஆதியாகம புஸ்தகம் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, மனிதன் தனிமையா இருப்பது நல்லதல்ல, துணையை கொடுத்த என் ஆண்டவர். உன்னுடைய வாழ்க்கையில முக்கியமானது ஒன்னே ஒண்ணுதான், இந்த அன்பு மாத்திரம்தான். இன்னைக்கு வெளியே அந்த அன்பை தேடக்கூடாது. இங்க மீண்டுமாக இருபத்தி ரெண்டு பாருங்க, மனைவிகளே கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் சொந்த புருஷர்களுக்கும் என்ன பண்ணுங்க, கீழ்ப்படிந்திருங்கள் பைபிள் சொல்லுது. மனைவிகளே உங்கள் பாருங்க, மனைவிகளே கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் சொந்த புருஷருக்கும் கீழ்ப்படிந்திருங்கள். அப்படின்னா வெளியெல்லாம் பார்த்தா நிறைய பேருக்கு மரியாதையாக பேசுவோம், அப்படி பேசுவோம், இப்படி பேசுவோம். ஆனால் புருஷனை பார்த்த போது ஒரு மாதிரியாக நம்ம பார்ப்போம். இன்னைக்கு நிறைய பேர் அப்படி தான் பண்ணுறாங்க. புருஷனுக்கு கொடுக்க வேண்டிய அந்த கனத்தை கொடுக்கவே இல்லை. இங்கே ஆபிரகாம் சாராள் ரெண்டு பேர் இருந்தாங்கங்க வேதாகமத்தில். ஆதியாகமம் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அதில் இந்த சாராளம்மா என்ன பண்ணுவாங்க, ஆபிரகாமை பார்த்து ஆண்டவனேன்னு கூப்பிடுவாங்களாம். அவ்வளோ ரெஸ்பெக்டடோடு கூப்பிடுறாங்க. அதுக்காக நீங்கள் என்னை பார்த்து கேட்கலாம், பார்த்தீங்களா ஆணுக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே யூக்கள் தான். அதுதான் ஆண்டவர் உருவாக்கி வச்சிருக்காரு. இது ரெண்டும் ஒரே மாம்சம், இது வேறு வேறு மாம்சம் கிடையாது, இது ரெண்டுமே ஒரே மாம்சம் தான் ஆண்டவர் சொல்கிறார். சரிங்களா? அப்போ மனைவிகளே கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல, அதுதான் இங்கே மெயின். கடவுளுக்கு நீங்கள் பயப்படுறீங்க, ரைட்டு. ஆனால் மெயினான ஆளுக்கு ஒருத்தருக்கு பயப்படணும். அது யாருன்னா பாருங்க, மீண்டும் பாருங்க, இந்த இருபத்தி ரெண்டு பாருங்க. மனைவிகளே கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் சொந்த புருஷருக்கும் கீழ்ப்படிந்திருங்கள். அப்படின்னா கடவுளுக்கு மாத்திரம் அந்த பயத்தை கொடுக்குறீங்க, அது ரைட்டு. புருஷனுக்கும் அந்த பயத்தை கொடுங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும், எந்த ஒரு ஒரு நன்மை எந்த எதுவாக இருந்தாலும் எனி, அதை நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்கள். ரெண்டு பேரும் நீங்கள் உக்காந்து அதை ஜெபம் பண்ணி அதை நீங்கள் அதை சந்தோஷத்தோடு நீங்கள் அதை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ரெண்டு பேருக்குமே மனக்கசப்பு இருக்கும். ஒருவேளை நீங்கள் கோவப்படுறீங்க, ரைட்டு, பை பைபிள் அப்படி தான் சொல்லுது, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். அப்போ அந்த கோபம் வந்து சீக்கிரமாக அந்த சூரியன் அஸ்தமிக்கிறதுக்குள்ள அது தணிந்து போயிடுவான். சரிங்க, நான் எவ்வளோ பொறுத்து பொறுத்து பார்த்தேங்க, நான் எவ்வளோ பொறுத்து பார்த்தேன், என் மனைவி தான் ரொம்ப பேசிக்கிட்டே இருக்கிறா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல நிறைய பேர். நிச்சயமாக சொல்கிறேன், இந்த வீடியோ அவங்களுக்கு தான். வேதம் அப்படி தான் சொல்லுது. ஒன்று பேதுருல நீங்கள் மூன்றுலேருந்து நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அதில் ஏழாவது வசனம் சொல்லப்படுது, அந்தபடியே பெண்கள் எப்படியா இருக்காங்கன்னா பலகீன பாண்டமாக இருக்காங்கன்னு பைபிள் சொல்லுது. பெண்கள் எப்படியா இருக்காங்க? ஒரு பலகீன பாண்டமாக இருக்கிறாங்கன்னு பைபிள் சொல்லுது. அதனால் கூடுமான அளவு நீங்கள் சந்தோஷமாக இருங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார், நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.